நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மறுமணம் பாகம் பதினேழு. சில மாதங்களுக்கு பிறகு மேனகா தன்னோட நிலைமையை உணர்ந்து கொண்டாள். இப்போ இதுதான் நம்ம வாழ்க்கை. இதுக்கு முன்னாடி நாம் எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். அதை நினச்சி ஃபீல் பண்ணுறதுனால எந்த யூஸும் இல்லை. இதுக்கப்புறமாச்சும் நாம் வாழ்கிற வாழ்க்கை மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் என்று நினைத்து கொண்டே அந்த காப்பகத்திலேயே அனைவருக்கும் உதவியாக இருந்தாள். அப்போதுதான் தூரத்தில் நின்று கொண்டிருந்த ரகு மேனகாவை பார்த்தான். இவங்க எப்படி இங்க? ஒன்றும் புரியலையே. திமிரா யாரையும் மதிக்காமல் இருப்பாங்களே, இப்போ எல்லோருக்கும் உதவி செஞ்சுட்டு இருக்காங்க, என்னால் நம்பவே முடியலையே என்று குழம்பி போயிருந்தான். அப்போது வயதான முதியவர் ஒருத்தர் தடுமாறி கீழே விழ போகும்போது மேனகாவோ, தாத்தா பார்த்து வாங்க என்று அவரின் கையை பிடித்து கொண்டும் அவரிடம் செல்லமாக சண்டை போட்டுக்கொண்டும் செல்வதை பார்த்தான். அன்று முழுவதுமே அவனுக்கு மேனகா எப்படி இங்க வந்தாங்க, அவங்க முன்னாடி மாதிரி இல்லையே, ஒருவேளை நடிக்கிறாங்களோ, நாம இங்க வேலைக்கு வந்தது தெரிஞ்சுதான் இங்க வந்திருக்காங்களோ, ஒண்ணுமே புரியலையே. சரி, நாளைக்கு விசாரிச்சு பார்ப்போம். பொழுதும் விடிந்தது. அப்போது அங்கிருந்தவர்களிடம் மேனகாவை பற்றி விசாரித்தான். அவர்கள் சொன்னதை கேட்டதுமே அதிர்ச்சி அடைந்தான். என்ன சொல்றீங்க, உண்மையாவா? உண்மையதான் சொல்றோம். இவ்வளோ கேட்குறீங்க, உங்களுக்கு அவங்கள பற்றி தெரியுமா என்ன என்று கேட்டதுமே உடனே, இல்லை இல்லை, சும்மா தெரிஞ்சுக்கத்தான் கேட்டேன். சரி, நான் வரேன் என்று அவன் அங்கிருந்து சென்றான். அப்போது ரகு நடந்து செல்லும்போது மேனகா அவனை அழைத்தாள். ஹலோ, ஒரு நிமிஷம். அவனும் திரும்பி பார்க்காமல் அங்கிருந்து செல்ல முயன்றான். ஆனால் மீண்டும் மீண்டும் அவள் அழைத்ததால், சொல்லுங்க மேடம் என்றான். ஹா, மேடமா? இல்லை, எல்லாரையும் நான் அப்படித்தான் கூப்பிடுவேன். ஓ, ஓகே ஓகே. ரகு ஒன்றும் தெரியாத மாதிரி அவளிடம், என்ன உங்களுக்கு தெரியுமா? உங்களை எப்படி தெரியாம இருக்கும்? அவனுக்கோ என்னடா இது, எல்லாமே மறந்து போயிடுச்சுன்னு சொன்னாங்களே என்று யோசித்தான். ஹலோ, ஆ எப்படி தெரியும்? நீங்கள் தானே இங்கே இருக்கிறவங்க எல்லோரையும் பத்திரமா வெளியே கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வருவீங்க. நிறைய டைம் உங்களை பார்த்துருக்கேன், அதான் தெரியும்னு சொன்னேன். ஓஹோ, அப்படியா? அப்படித்தான். ஆனால் உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு.
ம், நான் எங்கே பார்த்துருக்க போறேன், எனக்கு தான் பழசு எல்லாமே மறந்து போயிடுச்சே என்று தனக்குள் தானே பேசிக்கொண்டாள். அவன் எதுவும் தெரியாத மாதிரி அமைதியாய் நின்றான். சரிங்க, எனக்கு ஒரு உதவி மட்டும் செய்வீங்களா? என்ன உதவி சொல்லுங்க. இங்கே இருக்க ஒரு அக்கா என்கிட்ட அன்பா பாசமாக நடந்துக்குவாங்க. பாவம், அவங்க கர்ப்பமாக இருக்கும்போது ஒரு ஆக்சிடென்ட்டில் அவங்க கணவர் இறந்து போயிருக்காங்க. அப்போல இருந்து என்னவோ மாதிரி இருந்தாங்க. போன மாசம்தான் அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. குழந்தை பிறந்த நல்ல நேரம் அவங்க இப்போ நல்லா இருக்காங்க. என்கிட்டையும் அப்பப்போ நல்ல ஆறுதலாக பேசுவாங்க. அவங்க தான் சொன்னாங்க, கேரளாவில் ஒரு அம்மன் கோவில் இருக்கு. அந்த அம்மன் கோவில் பெயர் கூட ஏதோ சொன்னாங்களே. ஆ ஆ சோட்டானிக்கரை பகவதி அம்மன். அந்த கோவிலுக்கு என்னை அழைச்சிட்டு போறீங்களா? என்ன திடீர்னு கோவிலுக்கு கூப்பிடுறீங்க? அந்த அக்கா அந்த கோவில் பற்றி நிறைய தகவல் சொல்லியிருக்காங்க. அதான் அங்கே போகணும்னு தோணுச்சு. நீங்கள் விருப்பப்பட்டா கூட்டிட்டு போங்க, இல்லைனா வேண்டாம், நான் இங்கேயே இருக்கேன். என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகிறேன். நிஜமாக தான் சொல்கிறீங்களா? நிஜமாக தாங்க சொல்கிறேன். நாளைக்கு மார்னிங் போகலாமா? போகலாம். என் கூட நான்கு பேர் வருவாங்க. அவங்களையும் கூட கூட்டிகிட்டு வரலாமா? அதுக்கு என்ன, தாராளமாக கூட்டிகிட்டு வாங்க. மறுநாள் அவன் சொன்னபடி மேனகா இரண்டு நபர்களை அழைத்து கொண்டு வந்தாள். அந்த காப்பகத்தில் உள்ள வயதான தம்பதியர் மற்றும் நடுத்தர வயதுள்ள பெண்மணி கை குழந்தையோடு வந்தார்கள். பிறகு அனைவரும் பகவதி அம்மன் கோவிலுக்கு சென்று சிறப்பான தரிசனத்தை பார்த்துவிட்டு திரும்பி வந்தார்கள். அப்போது ரகு மேனகாவிடம் கேட்டான், என்னங்க பலமான வேண்டுதலா? ம், ஆமா. அப்படி என்ன வேண்டுதல்? வேண்டுதலை வெளியே சொல்லக்கூடாதே. அதான் சாமி கிட்ட சொல்லிட்டு வந்துட்டீங்களே, அதை சாமி பார்த்துக்க போகுது, எனக்கு சொல்லலாமே. அவளும் சற்று சிரித்து கொண்டே, ஒரு நிமிஷம் அம்மா அப்பா பார்த்து உள்ள போங்க, அஞ்சு நிமிஷத்துல வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு, என்ன கேட்டீங்க? வேண்டுதல் பற்றி தானே கேட்டீங்க? அகிலா அக்காவோட மனசு புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கணும் என்று தான் வேண்டிக்கிட்டேன். அவனுக்கோ ஆச்சரியமாக இருந்தது. இவங்களா இப்படியெல்லாம் பேசுறாங்க என்று நினைத்தான். அப்புறம் இதோ போறாங்களே கிருஷ்ணமூர்த்தி அப்பாவும் தனலட்சுமி அம்மாவும், அவங்களுக்கு ஒரே பையன் மட்டும்தான். ஊரில் இருந்த நிலம் நீர் இப்படி எல்லாத்தையும் விற்று புள்ளைய படிக்க வச்சு வெளிநாடு அனுப்பியிருக்காங்க. ஆனா அந்த ஃப்ராடு வெளிநாட்டிலே செட்டில் ஆகிட்டான். அப்பா அம்மாவை கூட கூட்டிட்டு போய் பார்த்துக்காம இங்கேயே சேர்த்து விட்டுட்டான். சரி, அதுக்கப்புறமாச்சும் அவங்க எப்படி இருக்காங்கன்னு ஒரு ஃபோன் பண்ணி கூட கேட்டது இல்லையாம். அதை நினச்சி அவங்க ரொம்ப வருத்தப்படுவாங்க. அதான் இனி அவங்க வருத்தப்படாமல் இருக்க அவங்க கூடவே இருந்து நான் நல்லா பார்த்துக்கணும் என்று வேண்டிக்கிட்டேன். சரி, உங்களுக்காக எதுவும் வேண்டிக்கலையா? எனக்கு வேண்டிக்காமல் இருப்பேனா என்ன? அதுவா, எனக்கு பழசு எதுவுமே ஞாபகத்துக்கு வரக்கூடாதுன்னு வேண்டிக்கிட்டேன். ஏன், எதுக்கு? என்னடா இவன் பைத்தியக்காரி மாதிரி பேசுறா என்று தானே நினைக்கிறீங்க? கடவுள் ஒருத்தருக்கு இந்த மாதிரி நடக்கணும் என்று முடிவு செஞ்சிருக்காருன்னா பல காரணங்கள் இருக்கலாம். அப்படி இருக்கும்போது நான் எங்கேயோ பிறந்து இங்கே வர்றதுக்கு ஏதாச்சும் காரணம் இருக்கும்னு தோணுச்சு. அதான் எனக்கு பழைய நினைவுகள் ஞாபகத்திற்கு வந்துடவே கூடாது என்று நினைச்சேன். அதையே வேண்டிக்கிட்டேன். அது தெரிய வேண்டிய அவசியம் இல்லைதானே? நான் முதலில் வருத்தப்பட்டது எல்லாம் உண்மைதான். ஆனால் இப்போ எனக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கு. கடந்த காலம் முடிஞ்சு போச்சு, அது மாற்ற முடியாத ஒன்று. எதிர்காலம் எப்படி வேணாலும் இருக்கலாம். அதை நினைச்சு பயப்படவும் கூடாது. இதோ இப்போ இருக்கே, இதான் நிஜம். இந்த நிஜமான வாழ்க்கையை பயனுள்ளதா வாழ நினைக்கிறேன். என்ன சொல்றீங்க? நான் சொல்றது கரெக்ட் தானே? இதை கேட்ட ரகுவிற்கோ அவனுக்கும் சேர்த்து அட்வைஸ் சொல்வதைப் போல உணர்ந்து கொண்டான். கரெக்டு தாங்க, சரிங்க நான் வரேன் என்று அவளும் செல்கிறாள். நாட்களும் சென்றது. ரகுவிற்கும் மேனகாவிற்கும் நல்ல நட்பு உருவானது. இந்த சமயத்தில் அந்த காப்பகத்தில் இருந்த கிருஷ்ணமூர்த்திக்கு மாரடைப்பு ஏற்பட்டது. இரவு நேரம் என்பதால் அனைவருக்கும் என்ன செய்வது என்று புரியவில்லை. இதை பார்த்த தனலட்சுமிக்கு பேரதிர்ச்சியாய் இருந்தது. அப்போது மேனகாவோ, நான் அம்மா கூடவே இருக்கேன், நீங்க நம்ம காம்பவுண்ட் பார்க்கிங் பக்கத்தில் உள்ள ரூம்ல தான் டிரைவர் தங்கியிருக்காங்க, நீங்க அவங்கள கூட்டிட்டு வரீங்களா? உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், கொஞ்சம் சீக்கிரம் போங்க அக்கா. சரிம்மா, ஆனா குழந்தை தூங்குறானே, தூங்கிட்டு தானே இருக்கான், நீங்க உடனே கூட்டிட்டு வாங்கக்கா. ஃபோன் பண்ணி பார்த்தேன், தூங்குறாங்கன்னு நினைக்கிறேன். அக்கா பயப்படாமல் போங்க, நம்ம காம்பவுண்ட்குள்ள வேற யாரும் வரமாட்டாங்க, ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்காங்க, சீக்கிரம் கூட்டிட்டு வந்துருங்கக்கா. சரிம்மா. அவளும் டார்ச் எடுத்துக்கொண்டு பார்க்கிங் ஏரியாவிற்கு சென்றாள். அங்கே இருந்த அறையின் கதவை வேகமாக தட்டினாள். கதவை திறந்து வெளியே வந்தவன், என்னாச்சு இந்த நேரத்தில் வந்திருக்கீங்க? ஒரு எமர்ஜென்சி, சீக்கிரம் பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். கிருஷ்ணமூர்த்தி அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு, எல்லோரும் ரொம்ப பதட்டமாக இருக்காங்க, கொஞ்சம் சீக்கிரம் வர முடியுமா? அப்படியா, இதோ உடனே வரேன். ஃபோன் பண்ணியிருக்கலாமே. உங்கள் நம்பருக்கு நிறைய முறை ஃபோன் பண்ணாங்க, நீங்கள் தான் எடுக்கலை. சாரி சாரி, ஃபோன் சைலண்டில் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
அவசர அவசரமாக கிருஷ்ணமூர்த்தியை கூட்டிக் கொண்டு ஹாஸ்பிட்டலுக்கு சென்றார்கள். சோகம் என்னவென்றால் கிருஷ்ணமூர்த்தி இறந்து விட்டதாக மருத்துவர்கள் கூறினார்கள். இதை கேட்டதுமே அனைவரும் அதிர்ந்து போனார்கள். ஐயோ கடவுளே, இந்த அம்மா கிட்ட என்ன சொல்லுவேன்னு தெரியலையே, அவங்க இதை எப்படி தாங்குவாங்க? ஏற்கனவே ரொம்ப அதிர்ச்சியில் இருக்காங்க, இதனால அவங்களுக்கு ஏதாச்சும் ஆகிட போகுது, என்ன பண்றது? அப்போது அகிலாவோ, அவங்க கிட்ட சொல்லிதான் ஆகணும், பக்குவமா எடுத்து சொல்லலாம். எவ்வளவு சந்தோஷமா ஒற்றுமையா இருந்தாங்க, எதனால இப்படியாச்சு? ரெண்டு நாளாவே பிள்ளையோட ஞாபகமாவே இருக்கு. எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வளர்த்தேன், ஆனா நாம எப்படி இருக்கோம்னு ஒரு ஃபோன் பண்ணி கூட அவன் கேட்க மாட்றானே, எப்படித்தான் இந்த மனுஷங்க இப்படி மாறி போறாங்களோ என்று ரொம்ப வருத்தமா பேசிக்கொண்டு இருந்தாங்க. இதை மேனகா அகிலாவிடம் சொன்னாள். ஓ அப்படியா, என்ன இருந்தாலும் அம்மா கிட்ட இந்த விஷயத்தை சொல்லித்தான் ஆகணும், வா நாம ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லலாம். இதை கேட்டு தனலட்சுமி தலையில் அடித்துக்கொண்டு கண்ணீர் விட்டு அழுதாள். சில மணி நேரத்திற்கு பின், சரிம்மா, அடுத்து என்ன பண்ணணுமோ அதை செய்யணும் இல்லையா? நீங்க ஒன்றும் வருத்தப்படாதீங்கம்மா, நான் இருக்கேன் உங்க கூடவே, எப்பவும் இருப்பேன் என்று மேனகா அவர்களிடம் ஆறுதலாக பேசினாள். அம்மா, அப்புறம் இன்னொரு விஷயம், என்ன இருந்தாலும் செய்ய வேண்டியதை உங்க பையன் வந்து செய்யணும் தானே? அதான் உங்க பையனோட கான்டாக்ட் நம்பர் கொடுங்க, முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி பார்ப்போம். அட்டன் பண்ணினார் என்றால் நடந்த விஷயத்தை சொல்லி உடனே வர வைக்கலாம் என்றாள். அவன் எதுக்குமா, அவனை கூப்பிட வேண்டாம், அவ என் பிள்ளையே இல்லைம்மா. அவருக்கு துணையா நான் இருந்தேன், எனக்கு துணையா அவர் இருந்தாரு, இப்போ எனக்கு யாருமே இல்லைம்மா என்று மீண்டும் கண்ணீர் விட்டு அழுதாள். சிறிது நேரத்திற்கு பின், எனக்கு துணையா நீ மட்டும்தான் இருக்க, நீதாம்மா என் பொண்ணு, நீயே எல்லாத்தையும் செஞ்சிடுமா, அவன் கையால செய்யறதெல்லாம் பாவம் என்று சொன்னதுமே மேனகா மற்றும் காப்பகத்தில் உள்ள ஒரு சிலர் அவர்களுக்கு துணையாயிருந்து அனைத்து சடங்குகளையும் முடித்தார்கள். தனிமையில் வருத்தத்தோடு இருந்த தனலட்சுமிக்கு ஆதரவாக இருந்தார்கள். இப்படியே ஒரு மாதமும் சென்றது. அப்போது அந்த காப்பகத்திற்கு வாட்டம் சாட்டமாக வந்த ஒருவர், அண்ணா, என் பெயர் கண்ணன், இங்க கிருஷ்ணமூர்த்தி என்று ஒருத்தர் இருந்தாங்களே. ஆமாம், அதுக்கென்ன, நீங்க யாரு? நான் அவரோட பையன்தான். வாப்பா, என்ன திடீர்னு இங்கே வந்திருக்க, அதுவும் ரொம்ப சீக்கிரம் வந்திருக்கீங்க, ச்சே என ரகு கோபமாக அவனிடம் பேசி கொண்டிருந்தான்.
இதை பார்த்த மேனகா, என்னாச்சு, என்ன பிரச்சனை ரகு என்று கேட்டாள். இதோ நிற்கிறானே, இவன் தான் கிருஷ்ணமூர்த்தி சாரோட பையன். இத்தனை வருஷம் எங்க இருந்தான்னு தெரியல. அவர் இறந்த செய்தி இப்போதான் கிடைச்சுதாம். அதான் பெத்த அம்மாவை பார்த்து நலம் விசாரிச்சுட்டு போகலாம்னு வந்திருக்கானாம். என்ன ஜென்மமோ. இதை கேட்ட மேனகாவிற்கு கடும் கோபம் வந்தது. உடனே அவனின் சட்டையை பிரித்து பலார் பலார் என்று கன்னத்தில் இரண்டு அறை விட்டாள். நீ எல்லாம் ஒரு மனுஷனா? பெத்த அம்மா அப்பாவை ஒரு காப்பகத்தில் சேர்த்துட்டு நீ பாட்டுக்கு இவ்வளோ நாள் எப்படிடா இருந்த? உன்னை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்க. கடைசி காலத்தில் கூட தான் இருந்து பார்த்துக்க முடியல. அட்லீஸ்ட் அப்பா இறந்த பிறகு அவருக்கு நீ செய்ய வேண்டிய கடமையை செய்வதற்காவது வந்து இருக்கலாம் இல்ல? இப்போ மட்டும் எதுக்கு வந்தீங்க? அவனும், என்னை மன்னிச்சிருங்க, ஏன் தப்பு தான். என்கிட்ட எதுக்கு மன்னிப்பு கேட்குறீங்க? நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளுங்க. என்ன சொல்ல போற? ஏதாச்சும் பொய் சொல்லுவ? இல்லைங்க. ரகு, இவன்கிட்ட என்ன பேச்சு? இவனை வெளியே போக சொல்லுங்க. லக்ஷ்மி அம்மா இவனை பார்த்தாங்கன்னா ரொம்ப வருத்தப்படுவாங்க. உடனே அவனும், நீங்க எல்லோரும் அம்மா மேல எவ்வளோ பாசமா இருக்கீங்கன்னு இதிலிருந்தே எனக்கு தெரியுது. ஆனா என் பக்கம் இருக்க நியாயத்தையும் சொல்றேனே, அதுக்கப்புறம் நீங்களே முடிவு செஞ்சுக்கோங்க. அப்பா அம்மா கஷ்டப்பட்டு தான் என்னை படிக்க வச்சாங்க. என் படிப்புக்கு இங்கே சரியான வேலை கிடைக்கல. அதனால் சொந்தக்காரர் ஒருத்தர் அவருக்கு தெரிஞ்ச ஏஜென்ட் மூலமா ஏழு லட்சம் ரூபாய் பணம் கட்டி என்னை வேலைக்கு வெளியூருக்கு அனுப்புனாங்க. ஆனால் நான் போன இடமும் எனக்கு சொன்ன வேலையும் இரண்டுத்துக்குமே சம்பந்தமே இல்லை. பத்து வருஷம் அக்ரிமெண்ட் போட்டுட்டாங்க. சம்பளம் ரொம்ப கம்மியாக கொடுத்தாங்க. நீங்கள் நினைக்கலாம் இதை அம்மா அப்பா கிட்ட சொல்லி இருக்கலாமே என்று. ஆனால் அது வரைக்கும் அம்மா அப்பாவை யார் பார்த்துக்குவாங்க? என் சொந்த பந்தம் மேலே எனக்கு சுத்தமாக நம்பிக்கை கிடையாது. அதனால தான் நான் இங்கே கஷ்டப்படுறது அவங்களுக்கு தெரியவே கூடாது என்பதற்காகத்தான் இந்த மாதிரி ஒரு காப்பகத்தில் அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும் என்று சேர்த்து விட்டேன். மாதம் மாதம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு கஷ்டப்பட்டு பணத்தை சேர்த்து அனுப்புவேன். அவங்களாச்சும் நிம்மதியாக இருக்கட்டுமே என்று. எத்தனையோ முறை அங்கிருந்து தப்பிச்சு வந்துடலாம் என்று நினைத்தேன். முடியவில்லை. இரண்டு முறை மாட்டிக்கிட்டேன். இதனால் நிறைய கஷ்டத்தையும் விளைவுகளையும் சந்தித்தேன். ஒரு வழியாக அங்கே இருந்த ஒருத்தரோட உதவியின் மூலமாக இப்போ தப்பிச்சு வந்துட்டேன். நீங்க அனுப்பின மெயில் வந்துச்சு, ஃபோன் கால் வந்துச்சு. எதையுமே என்னை பார்க்க விடலை. போன வாரம்தான் நீங்க அனுப்பின மெயில் பார்த்தேன். அதுவும் திருட்டுத்தனமாக தான் பார்த்தேன். அங்கே இருந்து தப்பிச்சா போதும் என்று உடனடியாக தப்பிச்சு வந்துட்டேன்.
இதை கேட்ட மேனகாவிற்கும் ரகுவிற்கும் அதிர்ச்சியாய் இருந்தது. நம்பவும் முடியல, நம்பாமல் இருக்கவும் முடியல. ஒரே குழப்பத்தில் இருந்தார்கள். அப்போது ரகுவோ, சாரிப்பா, விஷயம் என்னன்னே தெரியாம கோபமா பேசிட்டேன், சாரிப்பா. அதே போல் மேனகாவோ, மன்னிச்சிடுங்க, ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு இப்படி பண்ணிட்டேன். நீங்க இங்கேயே இருங்க, நான் ஒரு பத்து நிமிஷத்துல அம்மா கிட்ட பேசிட்டு கூட்டிட்டு வரேன். என்னங்க, அம்மா என்னை சந்திக்க விரும்ப மாட்டாங்க. கவலைப்படாதீங்க, பிரச்சனை என்னன்னு எடுத்து சொல்லி புரிய வச்சு அவங்கள கூட்டிட்டு வரேன். அவள் நடந்த அனைத்தையும் தனலட்சுமியிடம் சொல்லிவிட்டு அவர்களை கூட்டிக் கொண்டு வந்தாள். அம்மா என்று ஓடி போய் கண்ணன் அவர்களின் காலில் விழுந்து அழுதான். அன்றைய நாள் முழுவதும் ஒரே பாச போராட்டமாக இருந்தது. ஏனோ மேனகாவிற்குத்தான் மனது கேட்கவில்லை. வெளியே வந்து இயற்கையை ரசித்து கொண்டிருந்த போது ரகு அவளிடம் சென்று, என்னாச்சு, ஏன் ஒது ஏன் ஒரு மாதிரியே இருக்கீங்க? நான் நல்லா தானே இருக்கேன். இல்லை, அதான் உங்க முகமே காட்டி கொடுக்கிறதே. என்னன்னு சொல்றது, இது எல்லாம் நல்லதா இல்லை கெட்டதா என்று என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. ஏன் அப்படி சொல்றீங்க? அப்பா அம்மா கிடைச்சிட்டாங்கன்னு நினச்சி நிம்மதியாக சந்தோஷமா இருந்தேன். அதுக்கப்புறம் என்ன, கண்ணை அவங்க அம்மாவை கூட்டிக்கிட்டு சொந்த ஊருக்கே போக போறாங்க. எல்லாம் நல்லதுக்கு தான். இருந்தாலும் இப்போ அந்த அம்மாவும் எனக்கு இல்லைன்னு புரியும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. பரவாயில்ல, என்ன நடக்குதோ நடக்கட்டும். இதை கேட்ட ரகுவிற்குத்தான் என்ன ஆறுதல் சொல்வது என்று தெரியாமல் முழித்து கொண்டிருந்தான். அப்போது அங்கே வந்த தனலட்சுமியோ, என்ன கண்ணு, எதுக்கு இப்படி பேசிட்டு இருக்க? நீ என்னைக்கும் எனக்கு மகளா இருக்கணும் என்று தான் ஆசைப்பட்டேன். ஆனால் புரியுதுங்கம்மா, இவ்வளோ நாள் ரொம்ப அழுதுட்டீங்க. இதுக்கப்புறமாச்சும் உங்க மகன் கூட நீங்க சந்தோஷமா இருக்கணும். வேலை வேலைக்கு ஒழுங்கா சாப்பிடுங்க, மருந்து மாத்திரை எடுக்கணும் என்று கலங்கிய கண்களோடு பதில் சொன்னாள். எப்போ எந்த மாத்திரை சாப்பிடணும் என்று எனக்கு யாரு சொல்லுவாங்க? அதனால இவ்வளவு நாள் எனக்கு மகளா இருந்து என்னை எப்படி பார்த்துக்கிட்டியோ அதே போல இனி மருமகளா இருந்து என்னை பார்த்துக்குவியாமா என்று தனலட்சுமி கேட்டதுமே மேனகாவோ அதிர்ச்சியில் உறைந்து போனாள். அம்மா, உண்மையதான் சொல்றேன். இவ்வளவு நாள் எனக்கு மகளா இருந்த, இனி மகளா இருமா, என் பிள்ளையை கட்டிக்கிறியாமா? மேனகாவோ ஓடி சென்று தனலட்சுமியை கட்டி பிடித்து கொண்டாள். ஆனால் அம்மா, அவருக்கு என்னை பத்தி முழுசா தெரியாதே. எனக்கு அடிபட்டு பழைய நினைவுகள் மறந்து போன விஷயம் எல்லாம் தெரியணும் இல்லையா?
எல்லாமே தெரியும். அதனால என்ன? இன்னும் சொல்ல போனால் அவன்கிட்ட பேசினதுக்கு அப்புறம்தான் உன்கிட்ட நான் பேசவே வந்தேன். உனக்கு சம்மதம் தானே மருமகளே என்று சொன்னதுமே மேனகா பக்கத்தில் இருந்த அகிலாவோ, அப்புறம் மேடம் ரொம்ப வெக்கப்படாதீங்க. அச்சுச்சோ, மேனகாவிற்கு வெக்கத்துல கன்னம் சிவந்து போயிடுச்சு. என் தங்கச்சிய பத்திரமா பார்த்துக்கணும். மேனகாவும் கண்ணனும் கண்களாலே பேசிக் கொண்டிருந்தனர். என்ன அதுக்குள்ள எல்லாரும் போறீங்க? அக்காவுக்கு கல்யாணம் ஆகாம எப்படி தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ண முடியும் என்று தனலட்சுமி கேட்டாள். அகிலா ஒன்றும் புரியாமல் முழித்தாள். அம்மா என்ன பேசுறீங்க? அப்போது உண்மையதாம்மா பேசுறேன். எவ்வளவு நாளைக்கு இப்படியே இருக்க போற? ஏதோ நடந்தது நடந்து முடிஞ்சு போயிடுச்சு. இதுக்கப்புறம் உனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு, அதை நீ வாழணும். இல்லம்மா, அதை பத்தி நான் யோசிக்கவே இல்லை. மேனகாவிற்கு முன்னாடியே நீ என்னை அம்மா என்று பாசமாய் கூப்பிட்டவள். இந்த சின்ன வயசுல இந்த பொண்ணுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்து விட்டது. நம்மளால முடிஞ்ச உதவி செய்யணும் என்று நானும் என் கணவரும் பேசிக்கொண்டுதான் இருப்போம். நீ என்ன அம்மான்னு கூப்பிடுற அந்த உரிமையில் நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேம்மா. உனக்கு விருப்பம் இருந்தா மட்டும் அடுத்து என்ன செய்யணுமோ அதை செய்யலாம். அப்போது அனைவரும் ஒன்றும் புரியாமல் இருக்க ரகுவின் கையை பிடித்து அழைத்து வந்த தனலட்சுமி, அகிலா, இந்த தம்பி எல்லா விதத்திலும் உனக்கு ஏத்தவனா இருப்பாங்க. உனக்கும் உன் குழந்தைக்கும் பாதுகாப்பா இருப்பாங்கம்மா. இந்த தம்பி அவரை பத்தி எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்லிடுச்சு. அதுக்கப்புறம்தான் நான் இந்த முடிவெடுத்தேன். என்னப்பா, என் முதல் மகளை நீ நல்லபடியா பார்த்துக்குவியா? கண்டிப்பா, என் மனைவி என் பிள்ளைய நான் பத்திரமா பார்த்துக்குவேன் என்று சொன்னதுமே அகிலா மட்டுமல்ல, அங்கிருந்த அனைவருமே சந்தோஷமாக இருந்தார்கள். அப்புறம் என்ன, ரொம்ப எளிமையான முறையில் இரண்டு தம்பதிகளுக்கும் கோவிலில் மறுமணம் என்னும் திருமணம் சிறப்பாக நடந்தது. கண்ணன் மேனகாவையும் அம்மாவையும் அழைத்து கொண்டு சொந்த ஊருக்கே சென்று விவசாயம் செய்தான். அங்கு அவர்கள் அழகான வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். மேனகாவின் வாழ்க்கையில் சந்தோஷம் மலர ஆரம்பித்தது. இங்கு ரகுவோ அந்த ஊரிலேயே வீடெடுத்து மனைவி குழந்தையுடன் சந்தோஷமாக வாழ்ந்தான். இருங்க, இன்னும் முடியல. ஆறு மாதத்திற்கு பிறகு ஆதித்யாவும் சஞ்சய் குட்டியும் ஒரே மாதிரியான பட்டு வேட்டி சட்டையை உடுத்தி கொண்டும், வானதி மற்றும் குழந்தைகள் ஒரே கலரில் பட்டு புடவை பட்டு பாவாடை சட்டையை அணிந்து கொண்டும் அனைவரின் வாழ்க்கையிலும் சந்தோஷம் பெருக தீப ஒளி திருநாளை வெகு சிறப்பாய் கொண்டாடியது மட்டும் இல்லாமல் இந்த கதைக்கு ஆதரவு தெரிவித்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்தார்கள். நன்றி.